Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 13/2/2026 வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் முதலாம் நாள், ஏகாதசி திதி பகல் 2:20 வரை, மூலம் நட்சத்திரம் மாலை 4:13 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே சிறப்பு நன்மைகள் அதிகம் இருக்கக்கூடிய தாராபலம் உள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய செயல்களை செய்து அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அற்புத நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே அமையுதுங்க. வயதிற்கேற்றார் போல என்னென்ன நினச்சிருக்கிறீங்களோ அதெல்லாம் காரியத்தை சாதிச்சுக்க முடியும்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான காரியம் சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக இதை எதிர்பார்க்குறேன், அதை எதிர்பார்க்குறேன், ஆனால் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்குல்ல, லக்கு இருந்தால் தானே எல்லாம் லக்காக இருக்கும் என்கின்ற மாதிரியாக கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டு கொண்டிருக்கின்ற சில விஷயங்களெல்லாம் இன்றைக்கு முடித்தே தீர வேண்டும் என்கின்ற அமைப்பில் முடிக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் கூட பெரிய அளவில் சோதனைகள் இருக்காது. அப்பா அம்மா உங்களுடைய கருத்திற்கு ஆதரவாக சில விஷயங்களை செய்யக்கூடிய நாளாகவும் மேஷராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வருமானங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சம்பாதிக்கிற இன்றைக்கு அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடியவர்களுக்கு கூட இன்றைய செலவை விட அதிகமாக கையில் சேமித்து வைக்கக்கூடிய அளவிற்கு 100 ரூபாயோ 1000 ரூபாயோ சேமித்து வைக்கக்கூடிய அளவிற்கு அதிக வருமானம் இன்று மாலைக்கு பிறகு வரக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக அமையும். மேஷராசிக்காரர்களுக்கு மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற ஒரு சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. சந்திரன் தேய்பிறையாகத்தான் இருக்கிறார். ஆனாலும் 8இல் மறைந்திருந்தாலும் குருவின் வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கிறார் இல்லையா, சங்கடமான விஷயங்கள் எதுவுமே நடக்காது. அதே நேரத்தில் நம்ம கொஞ்சம் அகலக்கால் வச்சிடக்கூடாது. இன்றைக்கி பார்த்து தான் இதை ஆரம்பிக்கிறேன், அதை ஆரம்பிக்கிறேன், இவரை போய் பார்க்கலான்னு இருக்கிறேன், இன்றைக்கி ஒரு 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு இருக்கிறேன், இந்த மாதிரியாக புதிய ஆரம்பம் எதையும் தவிர்க்க வேண்டிய நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கிறவங்க, எப்போ பார்த்தாலும் வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க, எப்போ பார்த்தாலும் சமூக ஊடகங்களில் அதிகமாக ஆர்வமாக போட்டிகளில் பங்கேற்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஃபேக்கான போலி செய்திகள் அது இதெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் இன்றைக்கி நம்பிடக்கூடாது.
ஓடிபி சொல்கிறேன் பாருங்கன்ட்டு ஏதாவது சொல்லி அதில் ஏதாவது பணங்கணம் போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அந்த லிங்க் அழுத்து இந்த லிங்க் அழுத்துங்க, 15,000 ரூபா கொடுங்க, மாதம் மாதம் உங்களுக்கு 30,000 ரூபா வந்துடும்னு தூண்டில் போடக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த மாதிரி சந்திராஷ்டம நாட்களில் தான் வரும். ஆகவே பணத்தை பத்திரமா வச்சுக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஏடிஎம்முக்கு கூட போகிறவங்க ஒரு நீங்களே போய் பணத்தை எடுத்துகிட்டு வரக்கூடிய அமைப்பு, ஒரு வேலைக்கார்ட்ட பணத்தை கொடுத்தேன் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன்றதெல்லாம் கொஞ்சம் அப்படியே தள்ளி வச்சுட்டு பண விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சந்திராஷ்டம நாளான இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தை சந்திரன் அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய அருமையான நாள் இன்னைக்கு. அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். மனசு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கு சந்திரனை குரு பார்க்கிறார் இல்லையா, அப்போ உங்கள் 7ஆம் இடமும் 1ஆம் இடமும் சுபத்தன்மையோடு இருக்கக்கூடிய இந்த நாளில் கடந்த காலங்களில் எந்தெந்த இடத்துல பாதிக்கப்பட்டீங்களோ அதிலிருந்து வெளியே வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. முதல் மேரேஜ் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க, செகண்ட் மேரேஜுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அதுவாது நல்லபடியாக நடக்குமா, இல்லை அதுவும் அப்படி போயிடுச்சுன்னா நான் கல்யாணமே பண்ண வேணான்னு பார்க்குறேன். இந்த மாதிரியாக திருமண விஷயத்தில் வெறுத்து போயிருக்கக்கூடிய இளைய பருவத்தினரான மிதுனராசிக்காரர்களுக்கு கவலைப்படாதீங்க. பரம்பொருள் அப்படிலாம் உங்களை பெரிய அளவில் கைவிட்டுறாது. இரண்டாவது நல்ல வாழ்க்கை உங்களுக்கு உண்டு என்கின்ற நம்பிக்கையும் அந்த நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல ஒரு ஆதார அடிப்படை சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் பெண்களால் ஏதாவது சோதனைகள் இருந்தவர்கள், பெண் குழந்தைகள் வந்து நடக்கலை அல்லது பெண் குழந்தைகள் தூர இடத்துல இருக்குது, இந்த மாதிரியான குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு தேய்பிரையில் இருந்தாலும் 6ஆம் இடத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறார். எதிர்ப்புகள்லாம் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதிரி அன்னைக்கு திறத்து திறத்துன்னு திறத்துவீங்க. உங்களை பார்த்தாலே கொஞ்சம் பயப்படுவாங்க. சில நேரங்களில் வேடிக்கையாக சொல்லுவோம் இல்லையா, நான் எதிராக வந்துக்கிட்டே இருந்தேன், என்னை பார்த்தவொன்னே பக்கத்து சந்துக்கு அப்படி பூந்துட்டாயான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியாக இன்றைக்கு கடகராசிக்காரர்களை பார்த்து அவர்களுடைய எதிர்ப்பாளிகள் பயப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிர்ப்பை ஜெயிப்பீங்க. கடன் சார்ந்த விஷயங்களை டக்குன்னு ஒரு நல்ல விதமான ஒரு முடிவெடுப்பீங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள் கூட இன்றைக்கி நல்லாயிருக்கும். வேலைக்காரங்களே சரியாக அமைய மாட்டேன்றாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே தமிழ்நாடு ரொம்ப பெரிய முன்னேறின மாநிலமாயிடுச்சுங்க. சிறு சிறு வேலைகளுக்கெல்லாம் இப்போ ஆளுங்க வர்றதே இல்லை. நம்ம குழந்தைகள்லாம் நல்லா படித்து பெரிய இடத்துல இன்ஜினியருக்கு இன்ஜினியர், டாக்டருக்கு டாக்டர்னு பெரிய ஆளாகிட்டு இருக்கிறதுனால சிறு வேலைகளுக்கெல்லாம் இங்கே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு இல்லையா. இந்த மாதிரியான வேலை செய்கிறதுக்கு உதவியாளர்கள் வேலைக்காரர்கள் வரமாட்டேன்றாங்களே நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலைக்காரர்கள் அமையக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இப்போதைக்கு உண்டுங்க. கடகராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள்லாம் கண்டிப்பாக முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 10-15 வருஷத்திற்கு நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான மனோ நிம்மதி, மனோதிடம் மற்றும் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு rasipalan நிகழ்ச்சி தொடரும்.
rasipalan நிகழ்ச்சி தொடர்கிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் கூட சந்தோஷ செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். 5ஆம் இடத்துல சந்திரன் இன்றைக்கு குருவின் பார்வையில் இருக்கிறார். பிள்ளைகளுக்கான ஒரு மனசு அப்படியே இப்படி போய்கிட்டு இருக்கும். குழந்தை எந்த காலேஜில் சேர்க்கலாம், இப்போ இந்த +2 10th கொஞ்சம் நல்ல மார்க் எடுப்பாங்க போல தான் தெரியுது. நம்ம பிள்ளைங்க எப்போவுமே புத்திசாலிங்க தானே, அவர்களுடைய எதிர்காலத்தை இப்படி வைக்கிறதா அப்படி வைக்கிறதான்ற மாதிரியாக ஒரு 50 வயது கடந்த சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தன்னுடைய மகன் மகள் பேரில் கொஞ்சம் பாசங்கள் அதிகமாக கூடிய தன்மை, அவர்களுடைய எதிர்காலத்திற்கு நம்ம என்ன சிறப்பான நடவடிக்கைகளை செய்யணும் என்கின்ற மாதிரியான அக்கறையோடு கூடிய செயல்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு நல்ல அட்டகாசமான எதிர்காலம் இருக்குது என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். உங்களுக்கே லட்சியங்கள் தென்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா, இந்த வேலை கரெக்டாக அந்த வேலை கரெக்டாக, தொழில் பண்ணலாமா வேண்டாமான்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு விதத்தில் உங்களுடைய சிந்தனை நல்ல வழியாக போகக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் கண்டிப்பாக இருக்குதுங்க. கடந்த காலத்தில் இந்தந்த இடத்துலலாம் நான் தோற்று போனேன், இனிமேல் இந்தந்த இடத்துல நான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுன்ற மாதிரியாக கொஞ்சம் முன்னெச்சரிக்கை உணர்வுகளும் அதற்கான அமைப்புகளும் உருவாகக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 4, 10ஆம் இடங்களில் இன்றைக்கு குருவும் சந்திரனும் தொடர்பு கொள்ளக்கூடிய குருச்சந்திர யோகம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சுகமான ஒரு நாள்னு இன்றைக்கி சொல்லுவோம். சுகஸ்தானத்தில் இன்றைக்கு குருவும் சந்திரனும் இருக்கிறாங்க இல்லையா, உங்களுடைய மனதிற்கும் உடலுக்கும் தேவையான இதமான விஷயங்கள்லாம் இன்றைக்கி கண்டிப்பாக நடக்கும். ஏற்கனவே எங்கே டிஸ்டர்ப் ஆனீங்களோ அந்த இடத்துல வந்து ஒரு ரெக்கவர் ஆகக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு இன்றைக்கு கல்வி சார்ந்த விஷயங்கள்ல அக்கறைகள் ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். எதை படிக்கலாம் எதை படிக்கக்கூடாது என்கின்ற மாதிரியாக, எங்கே படிக்கலாம், எந்த இடத்துல படிக்கலாம், இந்த காலேஜில் இந்த யூனிவர்சிட்டியில், வடநாட்டில் போய் படிக்கலாமா, டெல்லியில் போய் படிக்கலாமா, தமிழ்நாடே இப்படியா, அந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள், அல்லது வெளிநாட்டில் படிக்கலாமான்ற மாதிரியாக எங்கே எதை படிக்கலாம் என்பதில் இந்த வாரத்திலேயே சில தீர்மான விஷயங்கள் இளைய பருவ கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கணினித்துறை சார்ந்த அமைப்பில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சிறப்பு நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். தலைமை பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அடுத்த வாரத்திலேயே உங்களுக்கான ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. கன்னிக்கு நல்லவைகள் மட்டுமே அதிகம் நடக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 3, 9ஆம் இடங்களில் இன்றைக்கு சந்திரனுடைய தொடர்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டை பார்க்குறாருன்ற தர்மகர்மாதிபதி யோகம், தொழில் நல்லா இருக்கும், கொஞ்சம் வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. முயற்சிகள் பலிக்கும். கலைத்துறை மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள் சில இடங்களில் சாதிக்கணுன்றதுக்காக முயற்சிகள் எடுத்திருக்கிறவங்க, ஒரு நடிக்க வாய்ப்பு கிடைக்கணும், ஒரு எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும், ஒரு படம் டைரக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஓடிடியில் சாதிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரியாக தானே சுயம்புவாக இருந்து அதை அப்படியே பிறருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் முயற்சியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
இதில் இன்னொரு பாயிண்ட்டையும் சொல்லணும். ஏற்கனவே ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சது சார், நான் தான் சார் இப்போ ஒரு மாதிரியாக நினச்சிக்கிட்டு அதை விட்டுட்டேன், இப்போ வாயில வயத்தில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், கண்டிப்பாக அந்த சான்ஸ் கிடச்சா நல்லா இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியாக கடந்து விட்ட ஒரு வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை அப்படியே எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் எல்லோருக்குமே இன்னொரு புதிய சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு தம்பி தங்கைகள் பேரில் இதுவரைக்கும் இருந்து வந்த வருத்தங்கள் விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. துலாத்தின் வெற்றி நாள் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் கோச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்றைக்கி நண்பர்கள் வந்து சமாதானம் ஆகக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு கடன் சார்ந்த விஷயங்கள், ஒருத்தர்ட்ட தான் பணம் கொடுத்தேன், நான் தான் பணம் கொடுத்தேன், சும்மா தான் சரிப்பா அதை யூஸ் பண்ணிக்கிட்டு திருப்பி கொடுத்துருன்னு சொன்னேன். ஆனால் அவர் பாருங்கள், அவருடைய இக்கட்டு கஷ்டத்திற்கு நான் அதை செய்தேன்றதை அவர் அப்படியே மறந்துட்டு அவர் பிரச்சனை தீர்ந்தவொடனே என் பிரச்சனையை கவனிக்காமல் போயிட்டார் பாருங்கன்ட்டு பண விவகாரங்களில் நட்புகள் முறிந்து விடுமோ, என்னுடைய பணம் திரும்ப வராதோ என்கின்ற ஒரு மாதிரியான கவலைகளில் இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் பணம் உண்மையான உழைச்ச பணம் எங்கேயும் போயிடாதுன்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வரக்கூடிய நாளாக, பண விவகாரத்தில் மாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மிகச்சில இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு எதிர்கால மனைவி யார் கணவன் யார் என்பது அடையாளம் காட்டக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. போன மாதம் தை மாதம், இந்த இன்னைக்கு மாசி மாதம் பிறந்துருச்சு. தை மாதத்தை போலவே மாசி மாதமும் ஓரளவுக்கு நன்றாகத்தான் இருக்கும், பெரிய கஷ்டங்கள் இருக்காது என்பது போன்ற அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு யோக நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. அனைத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சுபச்சந்திரன் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குருச்சந்திர யோகம் என்பது இன்றைக்கு ஒரு தெளிவான அமைப்பில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. குருவிற்கு நிகரான வயதானவர்கள்ட்ட இன்றைக்கி அப்படியே ஆசீர்வாதம் வாங்கி ஒரு மனசு சந்தோஷமாக அவங்களுக்கு இன்றைக்கி இருக்கும். எப்போவுமே பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப விரும்புவீங்க. நீங்களே தேடி போய் பெரியவர்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யக்கூடிய அமைப்பு, இயலாதவர்களுக்கு இயன்றவரை ஏதாவது செய்யணுமேன்ற ஒரு நல்ல எண்ணங்கள்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட எண்ணங்களுக்கு அதற்கான அமைப்புகளை செய்யக்கூடிய நாளாகும். வெறுமனே மனசில் எண்ணம் இருந்தால் போருமா, செய்யணும் இல்லையா? அந்த மாதிரி செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்து அதன் பேரில் ஒரு நல்ல நிம்மதி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு எதிர்பாராத நட்புகள்லாம் அன்றைக்கி உருவாகக்கூடிய நாளாக இருக்கும். முன்னர் தொடர்புகள் விட்டு போய் கொஞ்ச நாள் அப்படியே டச்சிலே இல்லாமல் இருந்தவங்க மறுபடியும் வாழ்க்கையில் வரக்கூடிய அமைப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றிலிருந்து ஒரு 20-21 நாட்களுக்குள் ஆரம்பிக்கின்றன. தனுசு ராசிக்காரர்களுக்கு மேன்மையான நல்ல பல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய, பணவரவில் சுணக்கமும் இல்லாத நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு rasipalan நிகழ்ச்சி தொடரும்.
rasipalan நிகழ்ச்சி தொடர்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு 6, 12ஆம் இடங்களில் இன்றைக்கி குருச்சந்திர யோகம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். செலவுகள் இருக்கும், அதுலேயும் கொஞ்சம் அசுப செலவுகள் வேறு இன்றைக்கி இருக்கும். அம்மாவுடைய உடல்நிலையை இன்றைக்கி கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். ஒரு சின்னதாக தலைவலிக்குதுன்னா கூட வாங்கம்மா போய் டாக்டர் போய் பார்த்துட்டு வந்துடுவோம், ஒரு செக்கப் எடுத்துகிட்டு வந்துடுவோம்ட்டு. உண்மையிலேயே மகர ராசிக்காரர்கள் தாய் மீது மிகப்பெரிய பக்தியும் பாசமும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு அமைந்திருக்கின்ற தாயை போல, தாய் வந்து தெய்வத்தை விட மேலானது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை இல்லையா? அந்த மாதிரியான தெய்வத்துக்கு மேலான ஒரு தாயை இன்றைக்கு ஒரு பரிவோடு கவனிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே மகர ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. செலவு இருந்தால் கூட பரவாயில்ல, எங்கள் அம்மாவுக்கு தானப்பா நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி போயிடுவீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு வருமானங்கள் வரக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இந்த நாள் இருக்கும். சமீப காலத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் படிப்படியாக தீர்ந்து கொண்டிருப்பதை மகர ராசிக்காரர்கள் இப்போது உணர்ந்து கொண்டிருப்பீர்கள். வரவுகள் இருந்தாலும் செலவுகள் இருக்கும் என்பது தான் இன்றைக்கு ஜோதிடம் மகரத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, இவ்வளவு நாளாக செலவு மட்டுமே இருந்தது, இன்றைக்கி வருமானம் வந்து தானே செலவாக போகுது என்கின்ற ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இன்னும் சிலருக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள், தமிழ்நாட்டிலேயே உள்ளுக்குள்ள மதுரை திருநெல்வேலின்னு போகக்கூடிய அமைப்பெல்லாம் இன்றைக்கு சிலருக்கு ஏற்படும். பயணங்களின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைக்கு. 6, 11ஆம் இடங்கள் இன்றைக்கு குருவின் தொடர்பில் இருக்கின்றன. மிகச்சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒருத்தரை சக்ஸஸ் பண்ணி காட்டணும்னு நினைக்கிறதுக்கு இந்த நாளையும் நாளைக்கும் நீங்கள் கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கலாம். இந்த தொழிலில் வெற்றி அடையணும், இவரை வெற்றி கொள்ளணும். இவரை வந்து நமக்கு ஏற்கனவே தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறார், இவர் என்றைக்குமே எதிரி தான். இவரை வந்து சக்ஸஸ் பண்ணணும்னா இன்றைக்கு நாளைக்கு இந்த 2 நாட்களில் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படியே நல்லபடியாக முடியக்கூடிய சிறப்பு நன்மைகள் அதிகம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னொன்று கூட சொல்லலாம், அதாவது உங்களை உறுத்தி கொண்டிருக்கின்ற வருத்தி கொண்டிருக்கின்ற கடனில் ஏதாவது ஒரு சிறு பகுதி, ஐயா கடன் இப்படி வச்சிருக்கிறேன், ஒரு 1000மோ 100 இன்னைக்கு அசல் கடன் அசலில் வந்து கொஞ்சம் அடைக்கிறதன் மூலமாக ஒரு நிரந்தரமான கடன் அமைப்புகள் தீர ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பஞ்சமாதிபதியான சந்திரன் இன்றைக்கு கேந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ஒரு கோணாதிபதி கேந்திரத்தில் இருப்பது என்பது நல்ல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்பு. தொழில் ரீதியாக அதிர்ஷ்டமே இல்லைங்க, வேலையில் அதிர்ஷ்டமே இல்லைங்க, எனக்கு தொழிலே சரியாக அமையலைங்க, தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத ஆளோடு சேர்ந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டேங்க, பங்குச்சந்தை கை கொடுக்கலைங்க, சும்மா அப்படி இப்படின்னு இன்வெஸ்ட் பண்ணேன், 10 ரூபா வந்தது, 20 ரூபா வந்தது, இப்போ மொத்தமாக போயிடும் போல தெரியுதுங்க. இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் அதிகமாக வைத்து இப்போது ஏமாற்றத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். வாகன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, ஒரு மோட்டார் பைக்கு டீலரு அல்லது கார் டீலர் அல்லது நானே ஒரு மெக்கானிக் ஷாப் மாதிரி வச்சுருக்கிறேன் என்கின்ற மாதிரியாக வாகனம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு நல்ல மாற்றம் வந்து அந்த தொழில் முன்னேறும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க.
இரும்பு சார்ந்த மிஷனரிஸ் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு கூட கடந்த காலத்திலிருந்து, அதாவது இன்னும் ஒரு 3-4 மாசமாகவே இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு மன அழுத்தம், பணி அழுத்தம் எல்லாம் விலகக்கூடிய, எதிலும் ஒரு சந்தோஷம் வரக்கூடிய ஒரு ஆரம்ப நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? இந்த ஜென்மச்சனியுடைய தாக்கம் இனிமேல் இன்றிலிருந்து குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாற்றமுள்ள முன்னேற்றமான நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த நாள். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக வரிசையாக இந்த யோக அமைப்புகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற நிலைமையில இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒன்றாக நம்முடைய நேயர் ஒன்று கேட்டிருக்கிறார். ஐயா, எல்லாருமே ஒரே மாதிரியான ஆயுள் அமைப்பை கொண்டவங்க இல்லை. ஒருத்தர் 60 வயது வரைக்கும் இருக்கிறார், ஒருத்தர் 70 வயது, ஒருத்தர் 80 தாண்டி இருக்கிறார். நம்மில் சிலரை பார்க்குறோம், 90 வயது தாண்டி கூட லேசாக கொஞ்சம் ஆரோக்கிய குறைவுகள் இருந்தாலும் கூட ஒரு நல்ல திடகாத்திரமாகவே தன்னுடைய அதாவது தன்னைத்தானே பார்த்து கொண்டே ஒரு 90 வயது கடந்த பெரியவர்களும் நிச்சயமாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் மனசு கஷ்டப்படுற மாதிரியான இளம் வயசுலேயே சில பேருக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு அந்திமம் முடிவு ஏற்பட்டு விடுகிறது. ஆக மனிதருடைய வாழ்க்கை என்பது எப்படியும் கணிக்க முடியாத ஒன்றாக, ஒருவர் 90 வயதில் இருக்கும் பொழுது ஒருவர் 10-20 வயதில் நம்முடைய மனம் வருத்தக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடக்குது. அப்போ அந்த தீர்க்காயுள் என்கின்ற நல்ல ஆயுள் அமைப்புகளை எப்படி நீங்கள் ஜோதிடத்தில் யோகமாக எந்த நிலைமையில சொல்கிறீங்க அப்படின்னு ஒருவர் கேட்டிருக்கிறார். உண்மை தாங்க, பரம்பொருள் ஒன்றே அறிந்த விஷயமாக நிச்சயமாக இந்த ஆயுள் விஷயத்தை சொல்லிடலாம். எதை வேண்டுமானாலும் மனிதன் செய்ய முடியும், ஆயுளை நீட்டிக்க முடியாது இல்லையா? பணத்தை கூட வச்சு எதை வேணாலும் வாங்கிடலாம், அதை வேணாலும் வாங்கிடலாம். 200 வருஷம் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பணக்காரர் கோடீஸ்வரர் நினச்சா அவரால் வாழ முடியுமா? நிச்சயமாக வாழ முடியாது. ஆக நம்மை மீறிய ஒன்றை பரம்பொருள் எப்பொழுதும் நமக்கான ஒரு கட்டுக்குள் வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆக ஜோதிடப்படி தீர்க்காயுள் வாழக்கூடியவர் எத்தகைய ஒரு அமைப்பில் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆயுள் என்பது 8ஆம் பாவகம் சம்பந்தப்பட்ட 8வது வீடு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு லக்னத்திலிருந்து 8வது வீடு சம்பந்தப்பட்ட விஷயமாக இது சொன்னாலும் கூட ஒரு பலவிதமான கலப்பு அமைப்புகள் உருவாகக்கூடிய நிலைமையில தாங்க ஒரு மனிதனுடைய ஆயுள் தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு ஆயுள் தீர்மானிக்கப்படுவதற்கு லக்னம் கண்டிப்பாக அவசியம். ஆயுளோடு இருக்கிறீங்கன்னா நீங்கள் இருக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். ஆயுளோடு இருக்கிறாருன்னா நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுடைய சர்வைவல் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம் இல்லையா? அதன் அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு 8ஆம் பாவகம் மற்றும் 8ஆம் பாவகாதிபதி இவைகள் ஸ்தான பலம் பெற்று வலுவாக இருக்கும் பொழுது, ஆட்சி உச்சம் என்கின்ற அமைப்பு 8ஆம் பாவகத்தில் ராகு போன்ற ஒரு பாவர்கள் இல்லாமல் இருக்கும் பொழுது, லக்னமும் லக்னாதிபதியும் வலுத்திருந்து வரிசையாக யோக தசைகள் நடக்குமாயின் அவர் 80 வயது 86 வயது, பொதுவாக தீர்க்காயுள் என்பதை ஒரு 88 வயசு 86 வயசுன்னு சொல்லுவாங்க. அந்த தீர்க்காயுளை செய்யக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு.
ஆயுளுக்கு காரகன் என்பது சனி பகவான். இந்த சனி ஜாதகத்தில் ஒரு இது எந்த விதத்திலையும் வந்து டிஸ்டர்ப்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, எந்த விதத்திலும் பங்கம் இல்லாமல் இருக்கும் பொழுது ஒருவருக்கு நிச்சயமாகவே பிறந்ததிலிருந்து 40 வயது ஆயுள் அனுமதிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு ஒரு 40 வருஷம், 20 வருஷம், 30 வருஷத்துக்கு லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும், 8ஆம் பாவகம் வலிமையாக இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட 100 வயது தாண்டியவர்கள், அதில் 95 வயது தாண்டியவர்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது நான் சொன்ன மாதிரி 8ஆம் வீடு சுபத்துவமாகி 8ஆம் அதிபதி ஸ்தான பலம் பெற்று ஆயுள் காரகனாகிய சனி பகவான் வலுத்து லக்னமும் லக்னாதிபதியும் பங்கமில்லாமல் இருக்கின்ற நிலைமையில அவர் ஒருவர் 85 வயசு 90 வயசுலாம் தாண்டி இருப்பார். அதற்கு மாறாக நம்மில் சிலர் இளம் வயதிலேயே ஏதாவது ஒரு மாதிரியான முடிவுகள் வந்து விடுகிறதே, ஐயா இவர் ஒரு 30 வயசில் இப்படி ஆயிட்டாருங்க, கூட கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமே, எல்லாமே இருக்கிறதே, ஏன் இவருக்கு இப்படிப்பட்ட முடிவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஜோதிடம் சொன்ன இந்த தீர்க்காயுள் யோகம் என்பதை தலைகீழாக அப்படியே பார்க்கும் பொழுது ஆயுள் காரகனாகிய சனி பகவான் பலவீனமாகி 8ஆம் இடத்தில் பாபர்கள் ஒட்டுமொத்தமாக தொடர்பு கொண்டு, பாபர்கள்னா யாருங்க? சனி செவ்வாய் ராகு அப்படிதான் சொல்லுவேன் இல்லையா, கேது அமாவாசை சந்திரன் இவர்களையும் நம்ம பாபர்களுடைய லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம் இல்லையா. ஒளியற்ற கிரகங்கள், இருள் கிரகங்கள் 8ஆம் இடத்தை பார்த்து அல்லது 8ஆம் இடத்திலிருந்து சனியும் பலவீனமாகி லக்னமும் லக்னாதிபதியும் பாவத்துவத்தை பெற்றிருக்கின்ற நிலைமையில ஒருவர் எதிர்பாராத விதமாக தன்னுடைய தீர்க்காயுள் என்கின்ற அமைப்பை அப்படியே ஃபுல் பண்ண முடியாமல் மத்தியம வயது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களில் இளம் வயதிலேயே நம்முடைய வருத்தத்தை அப்படியே ஒரு மாதிரி பார்க்கக்கூடிய அளவிற்கு அவருடைய அமைப்பு அமைந்து விடுகிறது என்பது தாங்க உண்மை. ஆக ஒருவர் 80 வயது கடந்த தீர்க்காயுள் வாழ வேண்டுமெனில் சனியும் 8ஆம் வீடும் 8ஆம் அதிபதியும் லக்னமும் லக்னாதிபதியும் சுபத்தன்மையோடு இருக்கும் பொழுது கஷ்டங்களை அடைகிறாரோ இல்லையோ, ஆரோக்கிய குறைவுகளை அடைகிறாரோ இல்லையோ, ஆயுள் பங்கமின்றி நீண்ட நாட்கள் இருப்பார் என்பதுதான் உண்மைங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.